நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். T20 வினாக்கள் வரிசையில் இன்றைக்கு முக்கிய 20 போர்கள் பற்றிய பல்வேறு தகவல்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். கிமு 326 அலெக்சாண்டர் படையெடுப்பு. இந்தியாவின் மீது அலெக்சாண்டரின் படையெடுப்பு கிமு 326. இரண்டாவது படையெடுப்பு கிமு 261 அசோகரின் கலிங்க போர். இந்த போருக்கு பிறகுதான் அவர் போரே வேண்டான்ட்டு புத்த மதத்தில் தீவிரமாக ஈடுபடுகிறார். இந்த கலிங்கம் என்பது இன்றைய ஒடிஷா. அசோகரின் கலிங்க போர் கிமு 261. கிபி 712 முகமது பின் காசிம் சிந்து படையெடுப்பு. கிபி 712 முகமது பின் காசிம் சிந்து படையெடுப்பு. அடுத்து கிபி 1025 கஜினி முகமது சோமநாதர்புர படையெடுப்பு. சோமநாதபுரத்தில் இருந்த அந்த கோவில் மீது கஜினி முகமது படையெடுப்பு தான் கிபி 1025. அடுத்த போர் கிபி 1191 முதல் தரைன் போர். முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும் இடையே நடைபெற்ற போர் முதல் தரைன் போர். இதில் பிருத்திவிராஜ் சௌகான் வெற்றி பெறுவார். முதல் தரைன் போர் கிபி 1191. கிபி 1192 இரண்டாம் தரைன் போர். முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும் இடையே நடைபெற்ற போர். இப்போரில் முகமது கோரி வெற்றி பெறுகிறார். பிருத்திவிராஜ் சௌகான் கொல்லப்படுகிறார். அடுத்த போர் கிபி 1398 தைமூர் படையெடுப்பு. தைமூர் படையெடுப்பால் துக்ளக் வம்சம் அழிந்தது. கிபி 1398 தைமூர் படையெடுப்பு. தைமூர் படையெடுப்பால் துக்ளக் வம்சம் அழிந்தது. அடுத்த போர் கிபி 1526 முதல் பானிபட் போர். பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே நடைபெற்ற போர் முதல் பானிபட் போர். இந்த முதல் பானிபட் போரில் வெற்றி பெற்றவர் பாபர். இப்பதான் முகலாய பேரரசு இந்தியாவில் முதல் வெற்றியை பெற்று ஆட்சியை நிறுவுகிறது.
கிபி 1527 கான்வா போர். பாபருக்கும் ராணா சங்காவிற்கும் இடையே நடைபெற்ற போர். இந்த போரை பாபர் புனித போர், ஜிகாத் என்று வர்ணித்தார் பாபர். இந்த போர் தான் முகலாய பேரரசு இந்தியாவில் நிலைப்பதற்கு முக்கியமான போராகும். அடுத்த போர் கிபி 1540 கன்னோசி போர். ஹுமாயூனுக்கும் செர்சாவிற்கும் இடையே நடைபெற்ற போர் கன்னோசி போர். இப்போரில் செர்சா வெற்றி பெற்றார். கிபி 556 இரண்டாம் பானிபட்டு போர். கிபி 1556 இரண்டாம் பானிபட்டு போர். அக்பருக்கும் ஹெமுவிற்கும் இடையே நடைபெற்ற போர் இரண்டாம் பானிபட்டு போர். இப்போரில் அக்பர் வெற்றி பெறுகிறார். அடுத்த போர் கிபி 1565 தலைக்கோட்டை போர். விஜயநகர பேரரசிற்கும் பாமனி பேரரசிற்கும் இடையே நடைபெற்ற போர் தலைக்கோட்டை போர். ராமராயருங்கிறவர் அதில் வெற்றி பெறுவார். அடுத்த போர் கிபி 1739 நாதிர் ஷாவின் டெல்லி படையெடுப்பு. இந்த நாதிர் ஷா தான் மயிலாசனத்தையும் கோகினூர் வைரத்தையும் சூறையாடி சென்றார். இது இன்னைக்கு இங்கிலாந்துல இந்த மயிலாசனமும் கோகினூர் வைரமும் இருக்கு. கிபி 1739 நாதிர் ஷாவின் டெல்லி படையெடுப்பு. அடுத்து மிக முக்கிய போர் கிபி 1757 1757 பிளாசி போர். இந்த பிளாசி போர் குறிப்பிட்ட எந்த நாளில் நடந்ததுன்னு வினா வருது. அது 1757 ஜூன் 23, 1757 ஜூன் 23 பிளாசி போர் நடைபெறுகிறது. ஆங்கிலேயருக்கும் நவாப்புக்கும் இடையே நடைபெற்ற போர் பிளாசி போர். ஆங்கிலேயர்களோட தளபதி ராபர்ட் கிளைவ், அப்போதைய நவாப்பு சிராஜ் உத்தௌலா இடையே நடைபெற்ற போர் பிளாசி போர். கிபி 1761 மூன்றாம் பானிபட் போர். நாதிர் ஷா படை தளபதி அகமது ஷா அப்தாலிக்கும் மராத்தியர்களுக்கும் இடையே நடைபெற்ற போர் மூன்றாம் பானிபட் போர். கிபி 1761 மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்றது. நாதிர் ஷா படை தளபதி அகமது ஷா அப்தாலிக்கும் மராத்தியர்களுக்கும் இடையே நடைபெற்றது. அடுத்த ஒரு முக்கியமான போர் கிபி 1764 பக்சர் போர். ஆங்கிலேயருக்கும் நவாப்புக்கும் இடையே நடைபெற்றது.
கிபி 1746 அடையாறு போர். கர்நாடக நவாப் அன்வருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையே நடைபெற்ற போர் அடையாறு போர். வெற்றி பெற்றவர் பிரெஞ்சுக்காரர்கள். அடுத்து கிபி 1746 1748க்கும் இடையே நடைபெற்ற போர் முதல் கர்நாடக போர். ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடைபெற்றது. இந்த போருக்கான காரணம் ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரேலிய வாரிசு போராகும். அடுத்து கிபி 1749ஆம் ஆண்டு ஆம்பூர் போர் நடைபெற்றது. இந்த போர் நடைபெற்ற நாள் 1749 ஆகஸ்ட் 3. கர்நாடகா நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையே நடைபெற்றது. வெற்றி பெற்றவர் பிரெஞ்சு படை. அடுத்து கிபி 1760 வந்தவாசி போர். ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடைபெற்ற போர் வந்தவாசி போர். இந்த போரில் வெற்றி பெற்றவர் ஆங்கிலேய தளபதி ஜெனரல் அயர்கூட் ஆவார். நண்பர்களே, நாம் இன்று T20 வினாக்கள் வரிசையில் முக்கிய 20 போர்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.